இங்கே முத்துவும் செல்வமும் பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா முத்து, உங்க பாட்டியோட பிறந்தநாளெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு, பாட்டியோட எண்பதாவது பிறந்தநாளை நாங்கள் சூப்பராக கொண்டாடணும், பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டி இங்கே வந்ததும் மீனாக்கும் எனக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா முத்துக்கு ஒரு சவாரி வருது. அப்போ முத்து இருந்துட்டு, சரி செல்வம் நம்ம அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார் எடுத்துட்டு முத்து கிளம்புறாரு. இங்கே முத்துவோட கார்ல பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வராங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க ஒரு அட்ரஸை சொல்றாங்க. முத்துவும் அந்த அட்ரஸ்க்கு போயிட்டு இருக்காரு. அப்போ கார்ல உட்காந்துட்டு இருந்த அந்த லேடி பார்த்தீங்கன்னா அவங்க கழுத்துல இருக்கிற செயின் கையில இருக்கிற வளையலெல்லாம் கழட்டிட்டு இருக்காங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற கண்ணாடி வழியா அந்த லேடியை பார்த்துட்டு, என்னாச்சுங்க, எதுக்கு நகையில கழட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த லேடி ஏதோ சொல்ல வரவும் அதுக்குள்ள அவங்களோட ஃபோன் அடிக்குது. அப்போ அந்த லேடி பார்த்தீங்கன்னா ஃபோனை அட்டன் பண்ணி பேசுறாங்க. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் கொஞ்ச நேரத்தில் பணத்தோட வரேன், நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த லேடி பார்த்தீங்கன்னா முத்துவை பார்த்து, என்ன தம்பி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து இருந்துட்டு, இல்லை கழுத்துலேருந்து நகையெல்லாம் கழட்டிட்டு இருந்தீங்களே அதான் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும் அப்போ அந்த லேடி சொல்கிறாங்க, இல்லை தம்பி நகையெல்லாம் அடமானத்துக்கு வைக்க போகிறேன், அதனால தான் கழட்டி எடுத்து வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா நகைக்கடையில் நடந்ததெல்லாம் ஞாபகம் வந்துடுது. அப்போ உடனே அந்த லேடி பார்த்துட்டு, ஆமா இந்த நகையெல்லாம் தங்கமாக கவரிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்ட அந்த லேடி இருந்துட்டு, என்ன தம்பி சொல்கிறீங்க, கவரிங் நகையை கொண்டு போய் அடமானத்துக்கு வைப்பாங்க, இது எல்லாமே தங்க நகைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, இல்லை எதுக்கு ஒரு டைம் செக் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த லேடி இருந்துட்டு, என்ன தம்பி சொல்றீங்க, இது எல்லாம் என்னோட நகை, எனக்கு தங்கன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்றாரு, இல்லை நான் நல்லதுக்கு தான் சொல்றேன், எதுக்கும் ஒரு டைம் இதெல்லாம் தங்கமான்னு சொல்லி செக் பண்ணிட்டு போய்க்கோங்க, நான் அனுபவத்துல தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு, இல்லை தம்பி இது என்னோட கல்யாணத்துக்காக எங்க வீட்டில் போட்டது, இப்போ வரைக்கும் அது என் கழுத்துலேயே தான் இருக்கு, ஏன் நகை தங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா, ஓ இப்போ வரைக்கும் அது உங்க கழுத்துல தான் இருக்கா, நீங்க யார்கிட்டயும் அதை கழட்டி கொடுக்கலையா, அப்ப கண்டிப்பா அது தங்கமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு அந்த லேடிக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. ஆனா இங்க முத்து பார்த்தீங்கன்னா இந்த மீனாவும் அந்த நகையெல்லாம் கழுத்துல போட்டுட்டு யார்கிட்டயும் கழட்டி கொடுக்காம இருந்திருந்தான்னா இந்நேரம் அது எல்லாமே தங்கமா இருந்திருக்கும், இவ தேவையில்லாம அவசரப்பட்டு அதையெல்லாம் கழட்டி அம்மாட்ட கொடுக்க போய் தான் இப்போ அது எல்லாமே கவரிங்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே வராரு. அதுக்கப்புறம் அந்த லேடி பார்த்தீங்கன்னா, தம்பி அங்க இருக்கிற கடை தான், அங்க வண்டி நிறுத்த முடியாது, இங்கேயே நிறுத்துங்க நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, எங்கா இவ்வளவு நகை தனியா கொண்டு வந்திருக்கீங்களே, உங்க வீட்டுக்கார கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு, இல்ல தம்பி அவருக்கு தெரியாம தான் நான் அந்த நகையை அடமானம் வைக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்னங்கா சொல்றீங்க, அவருக்கு தெரியாதா அப்படின்னா அப்படியே போன்ல பேசிட்டு இருந்தீங்களே பணத்தோட வரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி முத்து கேட்கிறாரு. அதுக்கு அந்த லேடி இருந்துட்டு, ஆமாப்பா என் வீட்டுக்காரர்கிட்ட தான் நான் பேசிட்டு இருந்தேன், என் வீட்டுக்காரர் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாரு, அது திடீர்னு நஷ்டமாயிருச்சு, அதனால வெளியில நிறைய கடன் வாங்கியிருந்தாரு, இப்ப அந்த கடனால கட்ட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காரு, அதனாலதான் என் நகையெல்லாம் வச்சு அந்த பணத்தை வாங்கி அந்த கடனை கட்டிடலாம்னு சொல்லி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு, சரிங்கக்கா அதுக்கு உங்க வீட்டுக்காரோட வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லவும் அப்ப அந்த லேடி சொல்றாங்க, இல்ல தம்பி இந்த நகையெல்லாம் வந்து எனக்கு எங்க அம்மா வீட்டுல போட்டது, இந்த நகையை அடமானம் வைக்கிறதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டாரு, அதனாலதான் அவருக்கு தெரியாம நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த லேடி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, பரவாயில்லையேங்க்கா நீங்களும் உங்க வீட்டுக்காரரும் ஜாடிக்கேத்த முடி மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு அந்த லேடி சிரிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் முத்துவை பார்த்து, தம்பி நீங்கள் தப்பாக எடுத்துக்கல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, இதில் என்னங்கக்கா இருக்கு, இவ்வளோ நகை எடுத்துட்டு நீங்கள் தனியாக போகிறது நல்லதில்லை, வாங்க நான் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கூட வராரு. முத்துவும் அந்த லேடியும் இங்கே கடைக்கு வரவும் அப்போ சேட்டு பார்த்தீங்கன்னா, வாங்க சார் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்ன சேட்டு இங்கே என்ன நாங்கள் வாங்கறக்கா வருவோம் வைக்கிறக்கு தானே வருவோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ அந்த சேட்டு இருந்துட்டு, தம்பி தமாசா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமா சேட்டு எங்கள் பொழப்பெல்லாம் உங்களுக்கு தமாசா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவை பார்த்து, அக்கா அந்த நகையெல்லாம் எடுத்து சேட்டுக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சேட்டு இந்த நகையெல்லாம் பார்த்து அவங்க கேட்குற அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சேட்டு பார்த்தீங்கன்னா அந்த நகையெல்லாம் வாங்கி பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறவர்கிட்ட செக் பண்ண சொல்றாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சேட்டுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த சேட்டும் அதை அட்டன் பண்ணி பேசவும், என்னப்பா பழைய நகையெல்லாம் கொடுத்து விடுறேன்னு சொன்னா ஆனால் இப்போ வரைக்கும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட சேட்டு இருந்துட்டு, என்ன சொல்றீங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பையனை கொடுத்துட சொன்னனே, இன்னும் உங்களுக்கு அது வந்து சேரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ஃபோன் பண்ணவர் பார்த்தீங்கன்னா, இல்லையே அதெல்லாம் எதுவும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லவும் இப்போ சேட்டு இருந்துட்டு, ஓ அப்படியா, சரி இருங்க நான் திருப்பி உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பையனை கூப்பிடுறாரு. ஏண்டா வந்த பழைய நகையில உருக்குற கொடுக்க சொல்லி நான் உங்கள்கிட்ட சொன்ன நீ கொடுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சேட்டு இப்படி கேட்கவும் அங்கே வேலை செய்கிற பையன் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்த சேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஏதோ சொந்தக்கார பையனாச்சே போனா போதும்னு சொல்லி வேலைக்கு வச்சுக்கிட்டா சொல்ற எந்த வேலையுமே நீ கேட்கறதே கிடையாது, இந்த மாதிரி நீ வேலை செய்யறதா இருந்தா இனிமேல் நீ வேலைக்கே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அந்த பையன் பார்த்தீங்கன்னா, அண்ணா இல்லைண்ணா இந்த ஒரு டைம் மன்னிச்சிருங்கண்ணா, இனிமேல் பண்ண மாட்டேன், கொடுங்கண்ணா அந்த நகையை இப்பவே அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா, என்ன சேட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, எங்களுக்கு சீக்கிரம் முடிச்சுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ சேட்டு இருந்துட்டு, இருப்பா தம்பி உங்களை தான் செக் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருங்க நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்கார பையனை பார்த்து, எங்கடா பழைய நகையில எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அண்ணா அவங்களோட டிராவில தானே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு சேட்டு பார்த்தீங்கன்னா அந்த டிராவை ஓப்பன் பண்ணி பழைய நகையில எடுத்து மேலே வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பையனை பார்த்து, எதுக்குடா இனி நின்றுட்டு இருக்க, பாக்ஸ் எடுத்துட்டு வந்து நகையெல்லாம் போட்டு கொண்டு போய் முதல்ல கையோட கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப முத்து பார்த்தீங்கன்னா எதேச்சியா அந்த நகையை பாக்குறாரு. அதுல பாத்தீங்கன்னா மீனா போட்டிருக்க நகை மாதிரியே அவருக்கு தெரியுது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா சரி இந்த மாதிரி வேற யாருக்கிட்ட டிசைன் இருக்காதா என்ன அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா பாத்தீங்கன்னா மீனாவோட செயின் மாதிரியே அதுலயும் ஒரு செயின் இருக்கு. அதை பார்த்து முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா டவுட் வருது. ஒருவேளை மீனாவோட நகை கொண்டு இந்த கடையில அடமானம் வச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்ப கரெக்டா அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த நகையெல்லாம் எடுத்து பாக்ஸ்ல போடுறதுக்கு வராரு. அப்ப முத்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் சேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு சேட்டு இருந்துட்டு, அது எதுக்குப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல இது என்னோட பொண்டாட்டி நகை மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கேட்ட சேட்டு இருந்துட்டு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, டே நீ எதுக்கு நிக்கிற, இதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த பையன் கிட்ட சொல்றாரு. அப்ப முத்து பாத்தீங்கன்னா, இருங்க சேட்டு ஒரு நிமிஷம், அது என் பொண்டாட்டி நகை மாதிரியே இருக்குன்னு சொல்றேன், நான் கொடுங்க கொஞ்சம் பார்த்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்ப சேட்டு இருந்துட்டு, அதெல்லாம் ஒண்ணும் தர முடியாதுப்பா, இதெல்லாம் யாரும் வித்த நகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்ன வித்துட்டாங்களா, இதெல்லாம் அடமானத்துக்கு வந்த நகை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு சேட்டு இருந்துட்டு, இல்லப்பா இதெல்லாம் பழைய நகை, இதெல்லாம் உருக்கிருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்துக்கு பாத்தீங்கன்னா இங்க அதிர்ச்சியாகுது. என்னது உருக்கிருக்க போகுது, ஒரு நிமிஷம் இருங்க, இது என் பொண்டாட்டி நகை, ஒரு நிமிஷம் இது என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட சேட்டு இருந்துட்டு, என்னப்பா இங்க பிரச்சனை பண்றதுக்குனே வந்திருக்கியா, அதெல்லாம் ஒண்ணும் தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்துக்கு பாத்தீங்கன்னா இங்க பயங்கரமா கோவம் வருது. என்ன சேட்டு, நான் என்ன அந்த நகை தூக்கிட்டா ஓடிட போறேன், பாக்குறதுக்கு தானே, அது கூட கொஞ்சம் தர முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா இங்க சேட்டு பாத்தீங்கன்னா அதெல்லாம் தர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லவும் இங்க முத்து வந்துட்டு, ஓ அப்ப அதெல்லாம் திருட்டு நகையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. முத்து அப்படி சொன்னதை கேட்ட இங்க சேட்டுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வந்துருது. என்னப்பா பிரச்சனை பண்றதுக்கு நீங்க கடைக்கு வந்திருக்கியா, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு வெளியில போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, நாங்க எதுக்கு வெளியே போகணும், திருட்டு நகை வாங்கி விற்கிற நீ தான் இப்ப உள்ள போகணும், இரு நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட சேட்டு இருந்துட்டு, இப்ப எதுக்கு நீ போலீஸ்க்குலாம் ஃபோன் பண்றேன்னு சொல்ற, நாங்களும் திருட்டு நகையெல்லாம் ஒன்றும் வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு, அதான் நீங்க வாங்குறது இல்லையா, அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க, போலீஸ் வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சேட்டோட சொந்தக்கார பையன் இருந்துட்டு, அண்ணா போலீஸ் எல்லாம் இங்க வந்துச்சு அப்படின்னா நம்ம கடையோட பேரு தான் கிட்ட போயிரும், இப்ப என்ன அவர் நகை தானே பார்க்கணும்னு சொல்றாரு, அவர்கிட்ட கொடுங்க, பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட சேட்டு பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாம, இப்போ என்னப்பா இந்த நகை உனக்கு பார்க்கணும் தானே, இந்தாப்பா பார்த்துட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட கொடுக்குறாரு. முத்துவும் பார்த்தீங்கன்னா அந்த நகையை வாங்கி பார்க்கவும் அது மீனாவோட நகை தான் சொல்லி அவருக்கு தெரிஞ்சிருது. அப்ப முத்து பார்த்தீங்கன்னா அந்த சேட்டு கிட்ட கேட்குறாரு, ஆமா இந்த நகையெல்லாம் யார் வந்து உங்களுக்கு அடமானம் வச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப சேட்டு இருந்துட்டு, இது அடமானத்துக்கு வரலப்பா, இது வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்க அதிர்ச்சியா இருக்கு. என்ன சொல்றீங்க, வித்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா நாலு லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ச்சியாகுது, நாலு லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்காங்களா, அது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சேட்டு இது யார் வித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு சேட்டு இருந்துட்டு, என்னப்பா போனா போதும்னு சொல்லி நகை காமிக்க சொன்னா ஓகே, ஆனா இப்ப என்ன எல்லா டீட்டெயிலும் கேட்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு, ஆமாங்க இது என் பொண்டாட்டி நகை, அப்ப யார் வித்தாங்கன்னு சொல்லி எனக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப சேட்டு இருந்துட்டு, எப்ப வித்தவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னால கொடுக்க முடியாது, அது மட்டும் இல்லாம இது உன் பொண்டாட்டி நகைன்னு சொல்லி நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப முத்து பாத்தீங்கன்னா மீனாவோட போட்டோ எடுத்து காமிச்சு, இங்க பாருங்க என் பொண்டாட்டி போட்டிருக்க அதே நகை தான் இது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை பார்த்தா சேட்டு இருந்துட்டு, ஆமாப்பா ஒரே மாதிரி டிசைன்ல நிறைய பேர் போட்டிருப்பாங்கல்ல, அதுக்காக இது உங்க நகை தான் சொல்லி எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இங்க முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா டென்ஷன் ஆகுது. இங்க பாருங்க இது என் பொண்டாட்டி நகை தான் சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், இது முதல்ல உங்ககிட்ட யார் வித்தாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு சேட்டு இருந்துட்டு, என்னப்பா நீ பிரச்சனை பண்ணிட்டே இருக்க, அதை வித்ததெல்லாம் யாருன்னு சொல்லி நான் கஸ்டமர் டீட்டெயில் எல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, யோ சேட்டு அது ஒன்றும் கஸ்டமர் கிடையாது, ஏன் திருட, என் பொண்டாட்டி நகை திருடி கொண்டு வந்து இங்க வித்திருக்காங்க, அப்ப அது யாருன்னு சொல்லி எனக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த நகை காணோன்னு சொல்லி நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அவங்க உங்ககிட்ட தான் வருவாங்க, அப்ப திருட்டு நகை வாங்கிட்டேன்னு சொல்லி உனக்கு தான் ஏன் பிரச்சனை வரும், அதனாலதான் கேட்கிறேன் அந்த நகை உங்ககிட்ட யார் வித்தாங்கன்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த சேட்டோட சொந்தக்கார பையன் பாத்தீங்கன்னா, ஆமா அந்த நகை விற்க வந்தவரோட மொழி கூட சரியே இல்ல, அவரை பார்க்கவே கொஞ்சம் சந்தேகமா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா, என்ன அந்த நகை வித்தவனை நீ பாத்திருக்கியா, யாருன்னு சொல்லி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப சேட்டு பாத்தீங்கன்னா அந்த சொந்தக்கார பையனை பார்த்து முறைக்கவும் அப்ப முத்து இருந்துட்டு, இப்ப எதுக்கு அந்த பையனை பார்த்து நீங்க முறைக்கிறீங்க, அந்த பையன் சொல்றது பார்த்தா இதுல ஏதோ பிரச்சனை இருக்கும் போல இருக்குது, உங்களுக்கும் பிரச்சனையாக வேண்டாம் எனக்கும் பிரச்சனையாக வேண்டாம், அந்த நகை வந்து உங்களுக்கு வித்தது யாருன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப சேட்டோட சொந்தக்கார பையனும் இருந்துட்டு, அண்ணா இதுல ஏதோ வில்லங்கம் இருக்கும் போல இருக்கு, அது யாருன்னு சொல்லி நீங்க பார்த்து சொல்லிருங்க, எதுக்குன்னா நம்மளுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சேட்டு பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம சரி அந்த நோட்ல யாருன்னு சொல்லி பேர் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லவும் அப்ப அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த நோட்ல பாக்குறாரு. நகை வித்தவர் பேர் மனோஜ் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு முத்து பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாரு. என்னது இந்த ஓடுகாலி மனோஜ் தான் இந்த நகை கொண்டு வந்து வித்திருக்கானா, அம்மா கிட்ட இருந்த நகை எப்படி இவன் கைக்கு போச்சு அப்படின்னு சொல்லி முத்து யோசிக்கிறாரு. இங்க சேட்டு பாத்தீங்கன்னா, என்னப்பா பேரு தான் சொல்லியாச்சுல்ல, உனக்கு சந்தேகம் தீந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க முத்து பாத்தீங்கன்னா, ஆமா சேட்டு அது என்னோட அண்ணன் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட சேட்டு இருந்துட்டு, என்னப்பா சொல்ற, உன் பொண்டாட்டி நகையை உனக்கே தெரியாம உங்க அண்ணன் வந்து இங்க வித்திருக்கானா? உன் வீட்டுல இவ்வளவு பிரச்சனையை வச்சுட்டு நீ வந்து எங்கிட்ட பிரச்சனை பண்றியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சேட்டு இப்படி கேட்டது இங்க முத்துக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கமா போயிருது. அந்த ஓடுகாலி மனோஜால அன்னைக்கு நகைக்கடையில நம்ம அவமானப்பட்டோம், இன்னைக்கு இந்த சேட்டுக்கிட்ட அவமானப்பட்டு நிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க முத்து பயங்கரமா கோவப்படுறாரு. அப்ப முத்து கூட கார்ல வந்த லேடி பாத்தீங்கன்னா என்னப்பா தம்பி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப முத்து இருந்துட்டு அது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சின்ன ஃபேமிலி பிரச்சனை, ஒரே நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த நகையில கொஞ்சம் பத்திரமா வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சேட்டு இருந்துட்டு என்னப்பா தம்பி இதெல்லாம் பழைய நகை அவங்க வித்துட்டாங்க, இதெல்லாம் இப்ப நான் உருக்கருக்கு கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு இல்ல சேட்டு இந்த நகையில பத்திரமா வச்சிருங்க, இது என் பாட்டி வந்து என் பொண்டாட்டிக்காக ஆசையா கொடுத்த நகை அப்படின்னு சொல்லவும் அப்ப சேட்டு சொல்றாரு என்னப்பா நீ பிரச்சனை பண்ணிட்டே இருக்க அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு இல்ல சேட்டு இந்த நகை வச்சிருங்க, நான் வீட்டுல போய் என்ன ஏதுன்னு சொல்லி பேசிட்டு நானே இந்த நகை வந்து மீட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட சேட்டு இருந்துட்டு ஏப்பா வித்தது வந்து உங்க அண்ணன் தானா, கண்டிப்பா இந்த நகை வந்து நீ மீட்டு எடுத்துக்குவியா, நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்ன சேட்டு நீங்க எல்லாத்துக்குமே ஆதாரம் கேட்பீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாட்டியோட பிறந்த நாளுக்கு அவங்க ஃபேமிலியா எடுத்த போட்டோவுக்கு சேட்டுக்கிட்ட காமிக்கிறாரு. இங்க பாருங்க, இவன் தான் உங்ககிட்ட நகை வித்தான், இவன் தான் என் அண்ணன், இது நாங்க எல்லாம் ஃபேமிலியா எடுத்திருக்க போட்டோ, இப்போ உங்க சந்தேகம் தீர்ந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை பார்த்தா சேட்டு இருந்துட்டு ஆ ஆமாப்பா இந்த பையன் தான் வந்து நகை விற்க வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப முத்து சொல்றாரு அதான் சேட்டு சொல்ற, தயவு செஞ்சு இந்த நகை பத்திரமா வச்சிருங்க, நானே வந்து இந்த நகை மீட்டு எடுத்துக்கிறேன், அது வரைக்கும் நீங்க பத்திரமா வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு சேட்டு இருந்துட்டு சரிப்பா, ஆனா ரொம்ப நாள் இங்க வச்சிருக்க முடியாது, நீங்க சீக்கிரமே வந்து மீட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்து பாத்தீங்கன்னா அவர் கூட வந்த லேடியை பார்த்துட்டு அக்கா சாரிங்கக்கா என்னால் உங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் அப்ப அந்த லேடி இருந்துட்டு பரவாயில்லப்பா, ஏதோ உங்க ஃபேமிலி பிரச்சனைன்னு தெரியுது, என்னால புரிஞ்சுக்க முடியுது, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா சேட்டு பார்த்து சேட்டு இவங்க ஒன்றும் என் சொந்தக்காரங்க கிடையாது, என் மேல இருக்கிற கோவத்துல உங்களுக்கு காசு கம்மியா கொடுக்காதீங்க, பார்த்து அவங்களோட நகைக்கு தகுந்த மாதிரி காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்து பாத்தீங்கன்னா அந்த லேடியை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல டிராப் பண்ணிட்டு இங்க கோவத்தோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த ஓடுகாலி மீனாவோட நகை எடுத்து கொண்டு வந்து இங்க வித்திருப்பான், அதுவும் நாலு லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்கான்னா அவனுக்கு என்ன அந்த அளவுக்கு பண தேவை இருக்கு? அது மட்டும் இல்லாம அம்மா கிட்ட இருந்த நகை எப்படி இவன் கைக்கு போச்சு, இந்த அம்மாக்கு தெரியாம அவனே திருடிட்டு போனானா இல்ல அந்த அம்மாவே அவனுக்கு தூக்கி கொடுத்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இங்க முத்து பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு வராரு. முத்துக்கிட்ட கையும் களவுமா மாட்டின மனோஜ் விஜயாவோட நிலைமை என்ன ஆக போதோ தெரியல.